இன்றைக்கி நம்ம Sago Kitchenல அவல் புட்டு recipe தான் நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டு வகையான அவல் புட்டு recipe தான் இன்றைக்கி உங்களுக்காக நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இது என்னுடைய அம்மா செஞ்ச ஒரு ஸ்பெஷலான recipe. வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிற மெத்தடில் உங்களுக்கு ஈஸியாக வீட்டில் செஞ்சு பார்க்கறதுக்கு முடியும். சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற லேட்டஸ்ட் வீடியோஸில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சரி வாங்க, இந்த ரெண்டு வகையான அவல் புட்டை எப்படி செய்யலாம்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த அவல் புட்டு பண்ணுறதுக்கு அரை கிலோ அளவுக்கு சம்பா அவல் எடுத்துக்கலாம். சம்பா அவல் இல்லாத பட்சத்தில் நீங்கள் வெள்ளை அவல் கூட எடுத்துக்கலாம். ஆனால் அவல் வந்து நல்லா நைஸாக இந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் இது வந்து நல்ல பவுடராக நமக்கு கிடைக்கும். புட்டு அவிக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பார்த்து செலக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. அடுத்தது நம்ம இதை வந்து ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். 2-3 தடவையாக பேட்ச் வைஸாக நம்ம இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த மிக்சி ஜாரில் போட்டு ஃபைன் பவுடராக அரைச்சிட்டு வந்துடுங்க. ஸோ பவுட்ரு பண்ணி எடுத்தாச்சு. இந்த மாதிரி இருக்கணும் கன்சிஸ்டன்சி பாருங்கள். இந்த ஸ்டேஜ் வந்ததும் நம்ம இதை வந்து கொஞ்ச நேரம் வறுத்து எடுத்துக்க போகிறோம். பச்சையாக நம்ம செஞ்சிட்டோன்னா புட்டு மாவு வரவுனா கட்டி கட்டியாக வர ஆரம்பிக்கும். அதனால் லைட்டாக மணம் வாரது வர நம்ம இதை வறுத்து எடுத்துக்கலாம். ஸோ ஒரு இரும்பு கடாயோ இதை வேறு நான்ஸ்டிக் பேனோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் போட்டு லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கி எடுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்கிட்டிங்கன்னா அந்த பவுட்ரு வந்து சீக்கிரமாக கரைஞ்சி போயிடும். இப்போ நல்லா வறுபட்டாச்சு, மணமெல்லாம் வந்துடுச்சு. இனி இந்த ஸ்டேஜில் ஆற வச்சிடலாம் ஒரு பவுலில் போட்டு. இப்போ நல்லா ஆற வச்சதுக்கப்புறமா நம்ம அடுத்தது நம்ம புட்டு மாவுக்கு விரவ போகிறோம். அவல் விரவுறதுக்கு முன்னாடி குழா புட்டு மேக்கரை வந்து நம்ம வந்து செட் பண்ணிடலாம். அதுக்கு எங்கள் அம்மா வந்து இன்றைக்கி புட்டு மேக்கரில் தான் இன்றைக்கி வந்து அவல் புட்டு வந்து பண்ண போகிறாங்க. ஸோ அதனால் அந்த கீழே இருக்கிற அந்த பானை மாதிரி இருக்கும் இல்லையா, அதில் தண்ணியை விட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம அந்த குழாயை நம்ம செட் பண்ணிக்கலாம். இந்த புட்டு மேக்கர் பார்த்திங்கன்னா எங்கள் பாட்டி வந்து வரதட்சணையாக கொடுத்தது. ஸோ இன்னுமே அவங்க வச்சிட்ருக்குறாங்க. இப்போ இந்த புட்டு மாவு இருக்கு இல்லையா, இதை வந்து பாதியாக நம்ம பிரித்து எடுத்துக்க போகிறோம். ஒரு பாதியில் நார்மலாக புட்டும், இன்னொரு பாதியில் ஸ்வீட் வச்சு ஒரு டிஃப்ரெண்ட்டான புட்டும் பண்ண போகிறோம். ஸோ இன்னொரு பாதியை வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டு ஃபஸ்ட்டு இதில் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இதை வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் ஈவனாக நமக்கு அந்த உப்பெல்லாம் மாவில் பிடிக்கும். அதுக்கப்புறமா நம்ம இதில் தண்ணி விட்டு நல்லா தெளித்து விட்டுக்கலாம். தெளித்து விட்டு நல்லா இந்த மாதிரி விரவி விட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து புட்டு மாவுக்கெல்லாம் விரவுவோம் இல்லையா, அந்த மாதிரி விரவி எடுத்துக்கோங்க. ஒரு ஈரப்பதமான கன்சிஸ்டன்சியில் கொண்டு வந்துடுங்க. இப்போ ஓரளவுக்கு அந்த கன்சிஸ்டன்சி வந்துடுச்சு. இனி வந்து ஒரு 2லேருந்து 3 மினிட் அப்படியே வச்சுக்கோங்க. அந்த தண்ணி எல்லாமே இதை நல்லா அப்சர்வ் பண்ணும். அதுக்கப்புறமா இந்த குழாயில் வந்து ஃபஸ்ட்டு வந்து துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். அடுத்த லேயரில் பார்த்திங்கன்னா அந்த அவல் புட்டை நம்ம சேர்த்துக்கலாம். திரும்பவும் அடுத்த லேயரில் வந்து துருவன தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் கொஞ்சம் அதிகமாக சேர்த்தா நல்லாயிருக்கும். புட்டை பொறுத்தவரை தேங்காயில் அது நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் அந்த ஆவியில் வேகும்போது.
ஸோ அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், எல்லாம் செட் பண்ணியாச்சு. இப்போ தண்ணியும் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இனி இந்த ஸ்டேஜில் நம்ம அந்த குழாயை அப்படியே அதில் மேலே செட் பண்ணிடலாம். செட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அடுத்தது ஒரு 5 மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ இருந்தது வேகும். ஸோ இந்த புட்டு வேகிறதுக்கு இடையில நம்ம அடுத்த புட்டுக்கான ப்ராசஸாக பண்ணலாம். அதுக்கு பாதி நம்ம எடுத்து மாற்றி வச்சுருந்தோம்ல அந்த அவல் புட்டு பவுடர், அதை எடுத்து வச்சுக்கோங்க. இதில் நம்ம ஸ்டஃபிங்காக ஒரு பழம் ஒரு மிக்சர் மாதிரி பண்ண போகிறோம். அதுக்கு நேந்திரம் பழம் எடுத்துக்கோங்க. நல்லா வந்து பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் அந்த ஸ்வீட்டெல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்கும் அதில் சாப்பிடும்போது. இப்போ இதை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக சாப் பண்ணி எடுத்துக்கோங்க. அரைக்கையெல்லாம் தேவையில்லை, ஜஸ்ட்டு நைஃப் வச்சு இந்த மாதிரி பொடி பொடியாக இந்த மாதிரி நறுக்கி எடுத்துக்கோங்க. அடுத்தது நம்ம இதில் இனிப்புக்காக நாட்டு சர்க்கரை சேர்த்துக்க போகிறோம். நீங்கள் நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் சேர்த்துக்கலாம். கூடுமான அளவுக்கு வெள்ளை சர்க்கரை அவாய்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து இந்த மாதிரி வெல்லம் இல்லாட்டா நாட்டு சர்க்கரை இதில் செய்யும்போது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு வந்து. அதுக்கப்புறமா இதில் துருவன தேங்காய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் துருவன தேங்காய் நிறைய சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி வந்து எங்கள் அம்மா வந்து குழாப்பட்டு இதில் ஒன்று தான் செஞ்சு காட்ட போகிறாங்க. ஸோ அதுக்கான ஸ்டஃபிங் தான் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. உங்களுக்கு இதுக்கு பதிலாக 2, 3 அந்த மாதிரி பழங்கள் நிறைய செஞ்சோன்னா இன்னும் நிறைய நமக்கு குழாப்பட்டு நமக்கு செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போது இந்த மாவில் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா முதல்ல பிசைஞ்சு விட்டுக்கலாம். அடுத்தது தண்ணியை விட்டு திரும்ப தெளித்து அதே மாதிரி தான் செய்யணும். அடுத்தது கொஞ்சமாக ஃப்ளேவருக்காக ஒரு மணத்துக்காக நெய் சேர்த்துக்க போகிறோம். இது ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டா வேண்டாம். நெய் ஃப்ளேவர் பிடிக்காதவங்க அவாய்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா வந்து இதை வந்து விரவி எடுத்துக்கலாம். எடுத்து திரும்பவும் இதை வந்து ஒரு 2லேருந்து 3 மினிட் அப்படியே ஊற வச்சுக்கோங்க. அந்த தண்ணியெல்லாம் நல்லா அப்சர்வ் பண்ணுறது மாதிரி. இப்போ இது இருக்கட்டும் அப்படியே. இப்போ நம்ம ஃபஸ்ட்டாக வேக வச்சுருந்தோம் இல்லையா, இந்த புட்டை நமக்கு நல்லா ஆவி வந்துடுச்சு பாருங்கள். மேலே இருந்து கப கபான்னு நமக்கு ஆவி வருது, நல்ல ஒரு மணம் வந்துடுச்சு. ஸோ அதை அப்படியே இறக்கி ஒரு இலையில சர்வ் பண்ணிக்கோங்க. சூடாக சாப்பிட்டுக்கோங்க. இது வந்து சூப்பராக இருக்கும். இது கூட நீங்கள் நாட்டு சர்க்கரை வச்சு கூட சாப்பிட்டுக்கலாம், நல்லா தான் இருக்கும். ஸோ சூப்பராக பூ மாதிரி ஃபஸ்ட்டு புட்டு வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இனி அடுத்தது வந்து ஸ்வீட்டு ஆவில் புட்டு செய்ய போகிறோம். அதுக்காக அந்த புட்டு மேக்கரில் ஃபஸ்ட்டு லேயரில் அந்த பழம், அப்புறம் அந்த நாட்டு சர்க்கரை, அந்த கிரேட்டட் கோகோனட் அதெல்லாம் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து சேர்த்துக்கலாம். இது இந்த மிக்சரில் பார்த்திங்கன்னா நீங்கள் ஏலக்காய் தூள் கூட சேர்த்துக்கலாம், நல்ல மணமாக தான் இருக்கும். ஸோ 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தாச்சு. அடுத்து நம்ம விரவி வச்சுருக்க அந்த அவல் புட்டு மாவை சேர்த்துக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு லேயரில் அந்த மிக்சரையும் செகண்ட் லேயரில் புட்டு மாவையும் சேர்த்துக்கோங்க. அடுத்த லேயரில் திரும்பவும் அதே மாதிரி அந்த பழத்தோட மிக்சரும் அடுத்த லேயரில் மாவையும் சேர்த்துக்கோங்க. இப்படி மாற்றி மாற்றி நிறச்சிக்கோங்க குழா புட்டு.
திரும்பவும் அதே மாதிரி தான் குழா அந்த புட்டோட கீழே இருக்குல்ல அந்த பானை, அதில் வந்து தண்ணியை நல்லா கொதிக்க வச்சதுக்கப்புறமா இதை வந்து அப்படியே செட் பண்ணிக்கோங்க. நல்லா ஆவி வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம இதை எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம். ஸோ சூப்பராக நமக்கு ரெண்டு வகையான அவல் புட்டு ரெடி ஆகிடுச்சு. ஒன்று வந்து தேங்காய் துருவல் வச்சு மட்டும், அடுத்தது வந்து நம்ம பழம் இதெல்லாம் வச்சு செய்யக்கூடிய ஒரு சூப்பரான ஸ்வீட் அவல் புட்டும் ரெடி ஆகிடுச்சு. ஸோ ரொம்ப ஹெல்த்தியான இந்த ரெசிப்பியை கண்டிப்பாக ஒரு தடவை உங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாவோ இல்லை நீங்கள் குழந்தை ஸ்கூலில் விட்டு வரவங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுங்க. ஒரு ஸ்நாக்ஸாவோ கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா சூடோட சர்வ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ்க்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதே மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ ரெசிபீஸுக்கு என்னுடைய Sago Kitchen YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது தான் எனக்கு நிறைய வீடியோஸ் போடணும் ஒரு என்கரேஜ் கிடச்ச மாதிரி இருக்கும், ஒரு சப்போர்ட் கிடைச்ச மாதிரி இருக்கும். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை take care, bye bye. Thanks for வாட்சிங்.